சில்ட்ரன், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்க போகிறேன்.
Miss. Yes miss.
சரி, நான் டெய்லி கிளாஸ்க்கு வரேன். ஆ, நீங்கள் உள்ள ப்ரேயர் முடிஞ்சு உட்காந்துருக்கீங்க, நான் கிளாஸ்க்குள்ளே நுழையிறேன். நுழைஞ்சோன்ன மிஸ் என்ன பண்ணுறேன்?
Miss.
ஆ, ஓ ஒவ்வொருத்தராக சொல்லுங்கள்.
Miss attendance போடுவீங்க. மிஸ் பாடம் நடத்துறீங்க.
அட்டண்டன்ஸ் பாடம் நடத்துவேன்.
மிஸ் கிளாஸ்க்குள்ள வந்தோனே நாங்க வாழ்க வளமுடன் சொல்லுவோங்க மிஸ்.
ஆ, ம்,
நீங்களும் வா- நீங்களும் வாழ்க வளமுடன் சொல்லி சிடாம்னு சொல்லுவீங்க.
வாழ்க வளமுடன் சொல்வேனா, சிடான்னு சொல்வேனா? சரி, அப்போ மிஸ்ஸு பார்த்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு? மிஸ் என்ன பண்ணுவேன்? உருன்னு இருப்பேனா, சிரிப்பேனா, என்ன பண்ணுவேன்?
சிரிப்பீங்க.
அதை நோட் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். உங்களை எல்லாத்த பார்த்தையும் சிரிச்சிட்டு வாழ்க வளமுடன் சொன்னனா?
Yes miss. Yes miss.
சரி, நீங்கள் வந்து கிளாஸ்க்குள்ளே வர்றீங்கல்ல, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி உங்கள் முன்னாடி யாராவது வந்திருப்பாங்கல்ல, பிஃபோர் ப்ரேயர் ரீடிங் பண்ணும்போதெல்லாம் வந்துடுவீங்க, உங்களுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
Miss என்ன பண்றீங்க, ஹோம்வொர்க்லாம் எழுதிட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்க miss.
என்ன பண்ண, ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்பீங்களா?
Yes miss.
வேற
Miss work book அட்டை போட்டியான்னு கேட்பேன்.
ஒர்க் புக் கட்டப்பட்டியான்னு கேட்டிங்களா? வேற
மிஸ் ஒர்க் புக்லாம் எழுதிட்டீங்களா? மிஸ் ஹோம்வொர்க் ஃபுல்லுமே முடிச்சிட்டியா இல்லை பாதி தான் முடிச்சிருக்கியா?
எழுதிட்டீங்களான்னு கேட்டீங்க. இந்த மாதிரி கேட்பீங்க. ம், சரி, நம்ம ஒன்று இப்போ நாளைக்கு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Yes miss.
வந்தோடனே பிருந்தாஸ்ரீ முன்னாடி இருக்காங்க, அப்போ கிஷோர் வராங்க. சரியா? வந்தோடனே கிஷோர் பிருந்தாஸ்ரீ பார்த்து ஹாய் பிருந்தா சொல்லுங்க,
Hi Brinda.
Good morning அப்படி சொல்லணும்.
Good morning.
சரியா? சொல்லுங்க பார்க்கலாம்.
Yes.
ஹாய் பிரு, அங்கே பாருங்க.
Hi Brinda. Hi Brinda. Hi. Good morning. Good morning.
ம், சூப்பராக இருக்கா?
Yes miss.
இல்லை அப்படின்னா ஸ்ரீதர் வணக்கம்.
வணக்கம் மிஸ்.
ம், தன்யா வணக்கம் தன்யா அப்படி சொல்லிக்கலாம்.
வணக்கம் மிஸ்.
உங்களுக்கு எது பிடிக்குதோ சொல்லலாம். Happy morning, happy morning Rithika.
Happy morning miss. Happy morning miss.
ம், பிரகதீஷ் happy morning.
Happy morning miss.
இப்படி சொல்லிக்கணும். சரியா?
Yes miss.
காலையிலேயே உங்களோட ஸ்மைலான ஃபேஸை பார்த்தோன்னா வீட்டிலேருந்து எவ்வளோ கஷ்டமாக வந்தாலும் ஆஹா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது டோட்டலாக மறந்து போயிடணும். அம்மாட்ட அடி வாங்கிட்டு வந்தாலும் சரி, அப்பாட்ட அடி வாங்கிட்டு வந்தாலும் சரி, நானுமே வீட்டில் பெரிய பிரச்சனையிலேருந்து வந்தாலும் உங்களை பார்த்தோன்னே எவ்வளோ அப்படியே மறந்து போயிட்டேன்.
Yes miss.
எட்டு மணி நேரம் ஜாலியாக இருக்கேன்ல, அது மாதிரி நீங்களும் ஜாலியாக இருக்கணும்.
Yes.
சரியா?
Yes miss.
என்ன கவியரசன் சூப்பரா? ஆ, நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்குது miss.
நீங்கள் குட் மார்னிங் சொல்லுங்கள் யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்டுக்கு.
Good morning.
சத்தமாக சொல்லுங்களேன் தான்.
Good morning. Good morning.
உங்கள் ஃப்ரெண்டு நேமை சொல்லி சொல்லலாம். ஒருத்தருக்கு தான் சொல்லணும்னா இருக்குல்ல, எல்லாருக்கும் சொல்லலாம். சரியா?
Yes miss.
Follow பண்ணலாமா?
Yes miss.